வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தலைமையில் புதிய மூன்று டிஜிட்டல் தளங்கள் அறிமுகம். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியை யாருக்கும் வழங்க முடியாது. அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் திட்டவட்டம். நெல் விலை போதுமானதாக இல்லை, விவசாயிகள் கவலை. இலங்கைக்கு சாதகமாகும் அமெரிக்காவின் முடிவு. அனுர அரசாங்கத்திற்கு இனி தேனிலவு காலம், மலையக எம்பி கிண்டல். நாடளாவிய ரீதியில் வைத்தியசாலைகளில் மருந்து பற்றாக்குறை. வித்யா படுகொலை சம்பவம் மேல்முறையீட்டுக்கான திகதிகள் நியமனம். இலங்கை மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த பச்சை மிளகாய். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. முஸ்லிம் பாடசாலை விடுதியொன்றில் தீ விபத்து, பதினேழு மாணவர்கள் உயிரிழப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மூன்று புதிய டிஜிட்டல் தளங்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது.
அரசாங்கத்தின் அனைத்து விதமான கொடுப்பனவுகளையும் டிஜிட்டல் மயமாக்கும் கவ் பே வசதியை நடைமுறைப்படுத்தல், இதுவரையில் கொழும்பு தலைமை அலுவலகத்தில் மாத்திரம் இடம்பெற்ற ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பிரதேச செயலாளர் அலுவலகங்கள் வரையில் கொண்டு செல்லுதல் மற்றும் வெளிநாட்டு தூதரகங்களில் இலத்திரனியல் முறையில் பிறப்பு, திருமண மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளும் வசதியை வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான வசதி அளித்தல் என்பன இன்று முதல் ஆரம்பிக்கப்படும். இந்நிலையில் வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு நலன்புரி சேவைகளை வழங்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கையாகும் எனவும், வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு அந்தந்த நாடுகளில் இருக்கும் தூதரகங்கள் ஊடாக வினைத்திறன் மிகுந்த மற்றும் வசதியான சேவையை வழங்கும் நோக்கில் இலத்திரனியல் தொழில்நுட்பத்தினூடாக தூதரகங்கள் மூலம் பிறப்பு, திருமண மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெற்றுக் கொடுப்பதற்கான இ பி எம் டி வசதி இன்று ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் மேலதிக செயலாளர் எம் கே பத்மநாதன் தெரிவித்துள்ளார். தற்போது பிறப்பு, திருமண மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள காலதாமதமாகும் முறைமைக்கு பதிலாக தொழில்நுட்பத்தின் மூலம் தூதரகங்களுக்கு பதிவாளர் நாயகம் திணைக்களத்துடன் தொடர்பு கொண்டு சான்றிதழ்களின் பிரதிகளை பெற்றுக்கொண்டு தூதரகங்களூடாக பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் இன்று முதல் செயல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள பதினான்கு ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானது எனவும் அதனை யாருக்கும் கையளிக்க முடியாது என்று அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் அந்த சம்மேளனம் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை அமையப்பெற்றுள்ள காணியை பொதுமக்களுக்கு கையளிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. குறித்த கூட்டத்திற்கு விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதியையோ அல்லது விகாரை நிர்வாகத்தினரையோ அழைத்திருக்கவில்லை. இதன் காரணமாக அந்த இணக்கப்பாட்டை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமையப்பெற்றுள்ள ஏழு ஏக்கர் காணி, அதனை சூழ உள்ள காணி என பதினான்கு ஏக்கர் காணியையும் விகாரைக்கு கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது. விகாரைக்கு உரிய காணியில் சைத்யம், புத்த மெதுரா, அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டபம், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும். எனவே அதற்குரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கோரியுள்ளது.
நெல்லுக்கான விலை உரிய நேரத்தில் நிர்ணயிக்கப்படவில்லை. தற்பொழுது நிர்ணயிக்கப்பட்ட விலையும் போதுமானதாக அமையவில்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
தற்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தின் பெரும்போக அறுவடை நிறைவடையும் நிலையில் அரசாங்கத்தினால் நெல்லுக்கான விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சிவப்பு நெல் நூற்றி இருபது ரூபாவும், சம்பா நெல் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவும், கீரி சம்பா நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவாகவும் அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நெல்லுக்கான விலை அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் நெல்லினை எட்டாயிரம் ரூபாவிற்கு தனியார் கொள்முதல் செய்கின்றனர். விவசாயிகளாகிய எமக்கு இம்முறை பாரிய மழை வெள்ளம் மற்றும் நோய் தாக்கம் காரணமாக அழிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பத்தாயிரம் ரூபாவுக்கு கூட நெல்லை விற்பனை செய்தாலும் எமது நட்டத்தினை ஈடு செய்ய முடியாத நிலையில் விவசாயிகளாகிய நாம் உள்ளோம் என கவலை தெரிவிக்கின்றனர்.
இப்போ அரசாங்கம் நெல் விலை இப்போ தான் அறிவிச்சிருக்கணும். அறிவிச்சு நேற்று தான் அறிவிச்சிருக்கணும். எங்களுக்கு வந்து ஜனவரி முதலாம் தேதியே நாங்கள் நெல் வெட்ட தொடங்கிடுவோம். அப்போ வடபாதியில் ஃபுல்லாக நெல் முடிஞ்சு முடிய தானே விலையை அறிவிக்கணும். விலை அறிவித்தாலும் இந்த நூற்றி இருபது ரூபா வெள்ளைக்கு அறிவிச்சிருக்காது, காணாது. இப்போ அவங்க வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ படி எடுத்துக்கொண்டு போகிற நெல்லை வந்து எண்ணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் அறிவிச்சது படி பார்த்தா நூற்றி இருபது ரூபா பார்த்தா எழுபத்தி ரெண்டு கிலோ நெல் இந்த விலை வந்து எண்ணாயிரத்தி அறநூறுவா தான் வருது. எண்ணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா வருது. அப்போ நாங்கள் பச்சை நெல் வந்து கொடுக்குறோம். பச்சை நெல்லை வந்து எண்ணாயிரம் ரூபா படியே முதல்ல கொடுத்துட்டோம். அப்போ அப்போ இந்த இந்த விலை காணாது. இப்படியும் அரசாங்கத்தின் விலை வந்து காஞ்ச நெல்லுக்கு ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வேணும். நூற்றி ஐம்பது ரூபா இல்லாட்டி கட்டாது. நாங்கள் ஒரு பேக் காய போட்டு ஆள்றதுக்கு ஆயிரத்தஞ்சூறுவா போகுது. அப்போ இவன் இந்த விலை வந்து கட்டாது. இந்த இதில் இப்போ யாருமே நெல் கொண்டு வந்து கொடுக்க இல்லை. இது இன்றைக்கு சும்மா திறந்து வச்சுட்டு நிற்கணும். இப்படியே இப்போ இந்த ரெண்டு நாளில் இழுத்து போ மூடிட்டு போயினேன். இப்போ வடபாதி எங்களுக்கு இரண்டாம் உழவுக்கு கீழே ஃபுல்லாக முக்கால்வாசி நெல்லை முடிஞ்சுது, காவாசி தான் கிடக்கு. அப்போ அந்த காவாசி இந்த விலையும் வந்து இப்போ நூற்றி இருபது ரூபா அறிவிச்சிருக்கு. வெள்ளைக்கு நூற்றி இருபது ரூபா, கடைசி விலை வந்து நூற்றி முப்பது ரூபா அறிவிச்சு சம்பாவுக்கு. அது ஒன்று அந்த விலைக்கு யாரும் நெல் இங்கே கொடுக்கவும் போக மாட்டேன். எல்லாம் வந்து தனியார் தான் நெல் எடுக்கும். அரசாங்கம் சும்மா பேருக்கு இதை திறந்து வச்சு இப்படியே ஒரு காலம் இப்போ சாங்கு காட்டுறதான் வேலை.
இதேவேளை பெரும்போகத்தில் ஏற்பட்ட பயிர் இழப்புகளுக்கான இழப்பீடாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்புறுதி சபை இதுவரை விவசாயிகளின் கணக்குகளில் ரூபாய் பதினெட்டு புள்ளி ஐந்து மில்லியன் தொகையை வரவு வைத்துள்ளதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்புறுதி சபையின் தலைவர் பேமசிறி ஜசிங்கராச்சி தெரிவித்துள்ளார். பயிர் சேதத்தால் பாதிக்கப்பட்ட ஒன்பதாயிரத்து ஐநூற்றி பதினோரு விவசாயிகளுக்கு சொந்தமான பதிமூவாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இந்த தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பயிர் சேதத்தை சந்தித்த விவசாயிகளுக்கும் திருகோணமலை மாவட்டத்தில் பயிர் சேதத்தை சந்தித்த விவசாயிகளில் ஒரு பகுதியினருக்கும் இந்த பணம் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை, அனுராதபுரம், மன்னார் மாவட்டங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் மீதமுள்ள விவசாயிகளுக்கான பயிர் சேத இழப்பீடு இந்த மாத இறுதிக்குள் உடனடியாக வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து விலகுவதற்கான அமெரிக்காவின் தீர்மானம் இலங்கைக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று கலாநிதி பிரதீபா மகாநாமகேவா தெரிவித்துள்ளார்.
இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பமாக உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் இலங்கைக்கு எதிரான முந்தைய தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கு எதிராக போர்க்குற்றங்களை சுமத்துவதும் கலப்பு நீதிமன்றத்தை நிறுவுவதற்கான திட்டங்களை தொடங்குவதும் அமெரிக்காதான். மேற்கத்திய நாடுகள் இதற்கு ஆதரவு அளிக்கின்றன. அமெரிக்கா இதிலிருந்து விலகிக் கொண்டால் நமக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. நமது எதிர்கால மனித உரிமைகள் திட்டத்திற்கு இது நல்லதொரு ஆரம்பமாகும். தேசிய திட்டத்தை நாமே சொந்தமாக முன்வைக்க முடியும். இந்தியா, தென்னாப்பிரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளின் ஆதரவு கிடைத்தால் இலங்கைக்கு எதிரான முந்தைய தீர்மானத்தை முறியடிக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்திற்கு இது தேனிலவு காலம் பத்து மாதத்திற்கு பின்னர் பெருவெற்றி வழங்க வேண்டும், இல்லையில் விவகாரத்திற்கு செல்ல நேரிடும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
அஹ், கடமைகளை செய்வதற்கு இன்றைய வந்திருக்கின்ற புதிய அரசாங்கத்திற்கு அஹ், நிச்சயமாக அஹ், அதிகாரம் இருக்கின்றது. எல்லா அதிகாரமும் இருக்கின்றது. ஜனாதிபதி அதிகாரம் இருக்கின்றது, பாராளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கின்றது. அஹ், வெளிநாடு உதவிகள் இன்று வந்து கொ- வந்திருக்கின்றன. சைனா ஒரு பக்கம் உதவி செய்து, இந்தியா ஒரு பக்கம் உதவி செய்து, வேர்ல்ட் பேங்க் சொல் சொல்லுது நாங்க தான் அதிகமான கடன் கொடுக்கிறோம் அப்படின்னு. ஆகவே இந்த மலையக மக்களுக்கு இந்த பிரச்சனைகளை அஹ், சொ- செய்து கொடுப்பதற்கு அதன் மூலமாக வ- வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அஹ், ஒரு ஒரு விஷயம் இருக்கின்றது. காதலிக்கும் பொழுது அந்த கல்யாண பொண்ணுக்கு எதை வேணாலும் சொல்லலாம், பல வாக்குறுதிகளை கொடுக்கலாம். ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியதுதான் உண்மையான கதை. සමරසිංහ මහත්තයා දන්නවනේ මං කියපු එක.
எல்லா எல்லோரின் விருப்பத்துடன் திருமணம் நடந்துவிட்டது. தற்போது நீங்கள் தேனிலவு காலத்தில் பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் பத்து மாதம் இன்னும் பத்து மாதத்தில் குழந்தை பிரசவிக்கப்படாவிட்டால் விவாகரத்து வழக்கு தான். தயவு செய்து மக்களை பற்றி நீங்கள் இந்த மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும்.
எதிர்காலத்தில் தனியார் பல்கலைக்கழகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என்று பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இதற்காக ஒரு தேசிய கொள்கை வகுக்கப்படும் என்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என்றும் தொடர்புடைய தேசிய கொள்கையை வகுப்பதற்காக கல்வி அமைச்சின் உயர்கல்வி பிரிவால் நிறுவப்பட்ட குழுவிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இருக்காது என்று கூறி ஐக்கிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே வாய்மொழியாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். சிறிது காலமாக தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் பட்டம் வழங்கும் நிறுவனங்கள் என்ற பெயரில் பல்வேறு நிறுவனங்கள் கொள்கை அல்லது ஒழுங்குமுறை செயல்முறை இல்லாமல் தோன்றியுள்ளதாகவும் இந்த செயல்முறை குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார்.
கரிமிளகாய், பச்சை மிளகாய் ஆகியவற்றின் விலை கிலோ ரூபாய் ஆயிரத்தி நானூறாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கெப்பட்டி போல பொருளாதார மத்திய நிலையங்களில் பச்சை மிளகாய் ஒரு கிலோ ரூபாய் ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக கரிமிளகாய் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் மழைக்காலத்துடன் பச்சை மிளகாய் விலையும் அதிகரித்துள்ளது. எனினும் பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு குறைந்த அளவே மிளகாய் விநியோகிக்கப்படுவதால் விலையேற்றம் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கரிமிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் தவிர ஏனைய காய்கறிகளின் விலைகளும் அதிகரித்துள்ளன. சமீபத்தில் கேரட் கிலோ ரூபாய் நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை குறைக்கப்பட்டது. தற்போது கேரட்டின் மொத்த விலை ரூபாய் நானூறாக உயர்ந்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை மேலும் அதிகரிக்கும் என பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
கடவுச்சீட்டிற்காக மாணவர்களை அனுப்பி அவர்களை சிரமத்திற்கு உட்படுத்த வேண்டாம் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
பாடசாலை விளையாட்டு சங்கங்கள் உட்பட பாடசாலை அதிகாரிகள் அவசர அடிப்படையில் பாடசாலை மாணவர்களை கடவுச்சீட்டு பெற அனுப்புகின்றனர். இதனால் அந்த மாணவர்களுக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுக்கும் பெரும் சிரமம் ஏற்படுவதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். விளையாட்டு நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கு பாடசாலை மாணவர்கள் சில மணி நேரத்திற்குள் தங்கள் கடவுச்சீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பாடசாலை அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர். அதன்படி அந்த மாணவர்கள் கடவுச்சீட்டு பெறுவதற்கு தேவையான அடிப்படை ஆவணங்கள் கூட இன்றி பத்திரமுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள தலைமையகத்திற்கு வருவதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சில மாணவர்கள் அலுவலக நேரத்திற்கு பின்னர் அலுவலகத்திற்கு வந்து அழுது புலம்புவதாகவும் தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற நேரங்களில் அதிகாரிகள் மிகவும் நெகிழ்ச்சி அடைந்து சங்கடமானவர்களாக உள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
கொழும்பு தேசிய வைத்தியசாலை உள்ளிட்ட நாடளாவிய ரீதியில் தேசிய மாவட்டம் மற்றும் பிராந்திய அரசு வைத்தியசாலைகளில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவுவதாக வைத்தியர்கள், வைத்தியசாலை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
வைத்தியசாலைகளில் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு தேவையான பல அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை நோயாளிகளின் சொந்த செலவில் வழங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த சூழ்நிலை பல நோயாளிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும் வைத்தியசாலை ஊழியர்கள் கூறுகின்றனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பல வார்டுகளில் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெறும் நோயாளிகள் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை தாங்களாகவே கொண்டு வர பரிந்துரைக்கப்படுவதாகவும் அவற்றை வாங்குவதற்கு பணம் இல்லாததால் பல நோயாளிகளும் அவர்களது உறவினர்களும் சிரமத்தை அனுபவித்து வருவதாகவும் குறிப்பிட்டனர். அறுவை சிகிச்சைக்கு தேவையான சில வகையான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை நோயாளிகள் தனிப்பட்ட முறையில் வாங்க வேண்டியுள்ளதாகவும் இந்த மருந்துகள் மற்றும் உபகரணங்களில் சிலவற்றிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் ரூபாய் அல்லது அதற்கும் அதிகமாக செலுத்த வேண்டியுள்ளதாகவும் வைத்தியசாலை ஊழியர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் தலையிடாவிட்டால் பொதுமக்கள் பெரிதும் சிரமப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பல பிராந்திய வைத்தியசாலைகளுக்கு வருகை தரும் நோயாளிகளுக்கு வழங்க போதுமான மருந்துகள் இல்லை என்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கு இன்சுலின் கடுமையான பற்றாக்குறையாக இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு பிரதிவாதிகள் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது.
இந்த மேல்முறையீட்டு மனுக்கள் நேற்று நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சூரசேன, யனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரின் சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தின் முன் உண்மைகளை முன்வைத்து இந்த மேல்முறையீட்டு மனுக்களை விசாரிக்க ஒரு திகதியை நிர்ணயிக்குமாறு கோரினார். அதன்படி மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு சம்பந்தப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான ஒன்பது ஆண்டுகால பகுதியில் நாட்டில் காட்டு யானைகளின் இறப்பு எண்ணிக்கை மூவாயிரத்து நானூறை கடந்துள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இதனை தெரிவித்த அவர் இன்று வரை மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு காட்டு யானைகள் இறந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காட்டு யானைகளின் தாக்குதலால் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஆயிரத்தி நூற்றி தொன்னூறு பேர் பலியாகியுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் தம்மிக பட்டபெந்தி தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மேய்ச்சல் நிலங்களின்றி கால்நடைகள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவு, நானாட்டான் பிரதேச செயலக பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் இவ்வாறான பிரச்சினைகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக பல கால்நடைகள் இறந்துள்ளதாகவும் கால்நடை வளர்ப்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நிலம் ஒதுக்கீடு குறித்து பல வருடங்களாக மாவட்ட செயலகத்திற்கு தெரிவித்தும் நடைமுறை ரீதியாக எந்தவித தீர்வும் கிடைக்கப்பெறவில்லை என கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
வட நைஜீரியாவில் உள்ள முஸ்லிம் பாடசாலை ஒன்றின் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி சுமார் பதினேழு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர்.
இந்த தீ விபத்து காரணமாக பல மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். விடுதியில் சுமார் நூறு மாணவர்கள் தங்கியிருந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் பத்து முதல் பதினாறு வயதுடைய மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்த சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.